இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறைவன் விரும்பும் இறைவேண்டல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 13 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் 17ஆம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். ஜெபம் என்பது கடவுளோடு பேசுவது, கடவுளோடு உரையாடுவது. ஜெபத்தின் வழியாக நமது விண்ணப்பங்களை எடுத்து கூறுகிறோம். அதே நேரத்தில் இறைவன் விரும்பியவற்றை செய்ய அழைக்கப்படுகிறோம். ஜெபம் என்பது இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உறவின் பாலமாக உள்ளது. நமது தனிப்பட்ட நேரத்தையும் இடத்தையும் ஒதுக்கி இறைவனோடு நாம் தொடர்பு கொள்வதையே ஜெபித்தல் அல்லது இறைவேண்டுதல் என்கிறோம். ஜெபித்தல் என்பது இவை மட்டுமல்ல, இவற்றை தாண்டி எப்பொழுதெல்லாம் கடவுளின் பெயரை உச்சரிக்கின்றோமோ, எப்பொழுதெல்லாம் கடவுளை மனதார நினைக்கின்றோமோ, அப்பொழுதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் நாம் இறைவனுடன் தொடர்பு கொள்கிறோம். இறைவனுடன் நாம் கொள்ளும் ஒவ்வொரு தொடர்பும் ஜெபமே. ஜெபத்தின் வாயிலாக இறை ஆற்றலை பெறுகின்றோம். ஜெபத்தின் வாயிலாக துன்பங்களிலிருந்து விடுதலை அடைகிறோம். ஜெபத்தின் வழியாக இறை திருவுளத்தை உணர்ந்து கொள்கிறோம். புனித அர்னால்டு கூறுகிறார், ஜெபம் என்பது இறைவன் விருப்பம் நம்மில் நிறைவேற நாம் அளிக்கும் அனுமதி. ஜெபத்தில் தனி ஜெபம், குடும்ப ஜெபம், குழு ஜெபம், சபை ஜெபம் என்று உள்ளது. தனி ஜெபம் தனி வாழ்வின் ஆன்மீகம் வளர உதவுகிறது. குடும்ப ஜெபம் இணைந்து வாழ தூண்டுகிறது. குழு ஜெபம் ஒற்றுமை வாழ்வை உணர்த்துகிறது. சபை ஜெபம் பொது உறவை வளர்த்து கொள்ள துணை செய்கிறது. இன்றைய முதல் வாசகத்தில் நம்பிக்கை தந்தை ஆபிரகாமின் பரிந்துரை ஜெபத்தை அறிகிறோம். பாவிகளுக்காக ஜெபிக்கின்றார். கடவுளிடம் சகோதர உறவுடன் வேண்டுகின்றார். இவர் வேண்டுதலுக்கு கடவுள் செவிசாய்க்க தயாராக இருக்கின்றார். ஆனால் ஒரு சில நல்லவர்கள் கூட அந்த இடத்தில் இல்லாதது வேதனையாக உள்ளது. தீமைகள் பரவவிடாமல் நாம் தடுத்து விட வேண்டும். நன்மையான செயல்களை விட தீமையான செயல்கள் வேகமாக பரவிவிடுகிறது. இந்த நிலை அகல நன்மையான செயல்களை விதைக்க அழைக்கப்படுகிறோம்.
எல்லாரிடமும் பொறுப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியமாகவும் உள்ளது. இயேசு தமது வாழ்வில் மாலையில், இரவில், விடியற்காலையில் என பல நேரங்களை ஒதுக்கி தந்தையோடு ஜெபித்துக் கொண்டிருந்தார். இயேசு பணிவாழ்வை தொடங்கும் முன்பு ஜெபித்தார். ஒவ்வொரு அரும் செயல்களை செய்வதற்கு முன் ஜெபித்தார். 12 திருத்தூதர்களை தேர்வு செய்வதற்கு முன் ஜெபித்தார். தோற்ற மாற்ற நிகழ்வுக்கு முன்னால் ஜெபித்தார். கெத்செமனே தோட்டத்தில் சிலுவை சாவை சந்திப்பதற்கு முன்னால் ஜெபித்தார். இயேசுவின் வாழ்வில் ஜெபம் மூன்று முக்கிய கருத்துக்களை தருகின்றது. ஒன்று, உறவு நிலை. விண்ணக தந்தையோடு நெருங்கிய உறவு கொண்டிருந்தார். இரண்டாவது, போராட்ட நிலை. பணிவாழ்வில் சந்தித்த போராட்டத்திற்கு ஆன்மீக சக்தி ஜெபத்தின் வழியாக பெறுகின்றார். மூன்றாவது, அனுபவ நிலை. இறை தந்தையிடமிருந்து ஆழ்ந்த அனுபவம் பெறுகின்றார். பணிவாழ்விற்கு முழு ஈடுபாடு கொடுக்கின்றார். லூக்கா நற்செய்தியை ஜெப நற்செய்தி என்று சொல்வதுண்டு. சீடர்களுள் ஒருவர் ஆவலுடன், ஆண்டவரே, யோவான் தம் சீடருக்கு இறைவேண்ட கற்றுக் கொடுத்தது போல எங்களுக்கு கற்றுக் கொடும் என்று கேட்கிறார். சீடரின் அந்த ஆர்வமான விண்ணப்பத்திற்கு இயேசு பதில் வழங்குகின்றார். இதில் 5 விண்ணப்பங்கள் உள்ளன. முதல் 2 விண்ணப்பங்கள் கடவுளோடு உள்ள உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. கடைசி 3 விண்ணப்பங்கள் மனித தேவைகளை வலியுறுத்துகின்றது. இயேசு கற்றிருந்த ஜெபத்தில் 3 முக்கிய பண்புகளை அறிகிறோம். ஒன்று, இறைவனுக்காக ஜெபம். 2, தனக்கான ஜெபம். மூன்றாவது, பிறருக்கான ஜெபம். இதில் இறைவனை தந்தை என்று அருகில் இருப்பவராக இயேசு கொண்டு வருகின்றார். உலகிலுள்ள அனைத்து மக்களையும் ஒருங்கிணைக்கும் ஒரு பொது வேண்டுதலாக இது அமைகிறது. தொடர்ந்து நாம் எவ்விதம் ஜெபிப்பது என்பதை கற்றுத்தர இயேசு நள்ளிரவில் நண்பர் என்ற ஒரு எளிய உவமையை கூறுகிறார். உங்கள் ஒருவர் தம் நண்பரிடம் நள்ளிரவில் சென்று என்று ஆரம்பிக்கும் இந்த உவமையில் இயேசு இறைவனிடம் வேண்டுதல் என்ற உயர்ந்த முயற்சிக்கு தேவையான 3 பண்புகளை சுட்டிக்காட்டுகிறார். ஒன்று, பிறர் தேவைக்காக ஜெபிக்க வேண்டும். இரண்டாவது, உண்மை நிலை இருக்க வேண்டும். மூன்றாவது, நம்பிக்கையுடன் தன் விண்ணப்பத்தை எடுத்துரைக்க வேண்டும். இந்த உவமையில் வரும் நபர் ஒன்று, தன் நண்பரின் பசியை தீர்க்க அடுத்தவரை நாடி செல்கிறார். இரண்டாவது, அவனை மூடி மறைக்காமல் தன் உண்மை நிலையை எடுத்து சொல்கிறார். மூன்றாவது, நண்பர் கதவை திறக்காத போதும் நம்பிக்கையுடன் தன் விண்ணப்பத்தை தொடர்கிறார். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் நம் குற்றங்கள் அனைத்தையும் இறைவன் மன்னித்தருளினார். கடன் பத்திரத்தை அவர் அழித்து விட்டார். இங்கு இரு கருத்துக்கள் இடம்பெறுகின்றன. ஒன்று, மன்னிப்பு. இரண்டாவது, விடுதலை வாழ்வு. கடவுளின் இரக்கத்தை அறிகின்றோம்.
அதை சிலுவையில் வைத்து ஆணியடித்து அறவே ஒழித்து விட்டார். இன்றைய காலச்சூழலில் ஒரு சிலர் ஜெபிக்க நேரமில்லை என்று கூறுகிறார்கள். சிலர் ஜெபத்தை ஒரு மருந்தாக பார்க்கின்றார்கள். சில ஜெபத்திற்கு தவறான விளக்கம் தருகின்றன. அதே நேரத்தில் ஜெபத்தின் சிறப்பை உணர்ந்து வாழ்பவர் பலர் உண்டு, பணி செய்பவர் பலர் உண்டு, ஜெபத்தை மையமாக வாழ்ந்து சான்று பகர்கின்றவர்கள் உண்டு. அவர்கள் வரிசையில் நமது ஜெபம் நமக்காக மட்டுமல்ல, பிறருக்காக இறையாற்றல் பெற்று உழைப்போம், பணி செய்வோம், சான்று பகர்வோம், சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் பரிந்துரை ஜெபத்தின் வழியாக பிறருக்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றேனா? ஜெபத்தின் வழியாக இறை உறவையும் மனித உறவையும் வளர்த்து கொள்கின்றேனா? ஜெபத்தின் வழியாக இறைவனது இரக்கத்தை பெற்று பிறரது குறைகளை மனதார மன்னிக்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லம் மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் பரிந்துரை ஜெபத்தின் வழியாக பிறருக்காக நம்பிக்கையோடு ஜெபிக்கவும், ஜெபத்தின் வழியாக இறை உறவை மனித உறவை வளர்த்து கொள்ளவும், ஜெபத்தின் வழியாக உமது இரக்கத்தை பெற்று பிறரது குறைகளை மனதார மன்னிக்கவும் வரம் தாரும். ஆமீன்.